இந்த பொண்ணு சின்ன வயசுலயே லவ் பண்ணிட்டு இன்னொரு பையன் கூட ஊரை விட்டு ஓடி போயிட்டா. இப்ப மறுபடியும் அவ ஊருக்கு தான் போயிட்டு இருக்கா. என்னாச்சுன்னு பார்த்தா அவங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லையா, அதை பாக்குறதுக்கு தான் போயிட்டு இருக்கா. ரொம்ப தூரம் காட்டுக்குள்ள நடந்தனால இந்த பொண்ணு ரொம்பவே டயர்டாகி ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா. யாரோ ஒருத்தன் இந்த பொண்ணை பின்னாடி இருந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏதோ சத்தம் கேட்டு இந்த பொண்ணு அங்க பாக்க அங்க நின்றுட்டு இருந்த கத்தியை பார்த்து இந்த பொண்ணு பதறி அடிச்சுட்டு ஓடுறா. அவனும் விடாம தொடர்ந்து இந்த பொண்ணை துரத்துக்கிட்டு வந்துகிட்டே இருக்கான். அவன் துரத்த இவ ஓட, இவ ஓட அவன் துரத்தன்னு அப்படியே ஓடிக்கிட்டே இருக்காங்க. நைட் ஆயிடுது. கடைசியா ஒரு சுடுகாட்டு கிட்ட வந்து அந்த பொண்ணு காணாம போயிடறா. அவ எங்க எங்கன்னு தேடி பார்த்துட்டு இருக்கும்போது குழிக்குள்ள இருந்து ஒரு பொண்ணு வெளியே வர அதை பார்த்து பேய் நினைச்சு இந்த பையன் பயந்து ஓடிடுறான். ஆக்சுவலி அந்த பொண்ணு தான் இவனுக்கு பயந்து குழிக்குள்ள மாட்டிக்கிட்டு இருந்திருப்பா. இப்ப வெளியே போக முடியாம நைட்டெல்லாம் உட்காந்து அந்த குழிக்குள்ள அவ அழுதுட்டு இருக்கும் போது திடீர்னு இங்க இருந்து ஒரு வெளிச்சம் வருது. என்னடா அது வெளிச்சம்னு வெளியே வந்து பார்த்தா அவளோட அம்மா தான் கையில விளக்கோட வந்திருக்காங்க. அதோட இல்லாம அந்த பொண்ணை பத்திரமா அங்க இருந்து வெளியே கூட்டிட்டு வந்து இந்த வழியில போ, வீட்டுக்கு போயிருவேன்னு வழியை காட்டுறாங்க. இந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே பின்னாடி திரும்பி பாக்குறா. பார்த்தா அவங்க அம்மாவை காணோம். அப்பதான் தெரியுது உடம்பு சரியில்லை இருந்தா அம்மா செத்து போய் இப்ப அவங்க பொண்ணை காப்பாத்துறதுக்காக ஆவியா வந்திருக்காங்க.